2001 அண்ணே கருணாக்கு கோல் எடுத்து கேட்கிறார், நீ எங்க நிக்கிற? நான் என்ன புதுக்குடியிருப்பு வீட்டை வந்துட்டேன். அப்ப மோமாலில சண்டை நட, ஓ நான் குமான் கொடுத்து கொண்டிருக்கேன் ஜெயந்தம்படையன், இவ்வளவுதான் நான் கேட்டது. அப்ப டப்பன கருணாவுக்கு கோபம் வந்துட்டு தன்னை பற்றி யார தகடு கொடுத்துட்டான்ட்டு அங்க போய் நிக்கிற மோமாலையில. இப்ப கருணா வந்து அவன் சொன்னானா, பொட்டம்மானும் ஏனைய தளபதிமாரும் நான் வளர விரும்பல, ஆனா என்னை பற்றி தகடு கொடுக்குறாங்க அன்னைக்கு, ஆனா நான் விட்டுட்டு போனேன்னா 7 மண்டா தமிழ் ஈழத்தை பார்க்கட்டும், தலைவர் பொட்டரை வச்சு கொண்டு தமிழ் ஈழத்தை பார்க்கட்டும் கருணா சொல்றான். அப்ப கருணா சொல்லி போட்டு 1.5 கிலோமீட்டர் மூமாலையில மூன்றான் 2001ஆம் ஆண்டு 100 சொச்ச போராளிகள் செத்து. திரும்பி கருணா அடி அடின்னு அடிச்சு 3 கிலோமீட்டர் பிடிக்கிறான். புடிச்சு போட்டு அறிக்கை விடுறான் கருணா, இனிமேல் என்ன பற்றி தீண்டுனா 7 மண்டா தலைவர் பொட்டரை வச்சு கொண்டு தமிழ் ஈழங்கானு நான் போயிருவேன் சொன்ன மாதிரி, அடே நீ தலைவருக்கு விசுவாசமா, பொட்டருக்கு விசுவாசமா, பானுவருக்கு விசுவாசமா, சூசைக்கு விசுவாசமா, பால்ராஜனுக்கு விசுவாசமா சொன்ன அன்னைக்கு விசுவாசமா இருந்திருக்கணும் கருணா. அண்ணன் என்ன கேட்டவர், நீ எங்க நிக்கிறாய், உண்ட இடத்தால புடிச்சிட்டான், அது பிள்ளையா? நீ போய் உண்ட மனுஷிட்ட படுத்து கிடக்கிறாய் புதுக்குடியிருப்ப, அது பிள்ளையா? அண்ணா அண்ணா அதுக்கு அப்புறம் ஒரு வசனம் கேட்கல. அண்ணன் அவ்வளவு நம்பிக்கை விசுவாசம் உறுதி வச்சிருந்த கருணாவோட அந்த நம்பிக்கைக்கு தான் அந்த கருணா செய்த துரோகத்துக்கு இன்றைக்கு பொம்பளைக்கு பின்னால சாராயம் குடிச்சு கொண்டு இலங்கை அரசாங்கத்தால நாக்கிங் கேவலமா ரோட்ல நிக்கிறான். இன்றைக்கு சாராய வார்வழியும் 2 பொம்பளை 4 பொம்பளையோட விபச்சாரம் செய்து கொண்டு திரிகிறான் அந்த காக்காவனியும் கருணா. என்ன தெரியுமா இந்த தலைவருக்கு செய்த துரோகம். அந்த அந்த பொட்டமான நம்பல, பானுவரை நம்பல, சொர்ணத்தரை நம்பல, பால்ராஜனை நம்பல, எல்லாரையும் நம்ப அந்த கருணா நம்பினானே அண்ணன் அன்னைக்கு செய்த பட்டு கேவலமான துரோகத்துக்கு இன்றைக்கு நாக்கிங் கேவலமா நிக்கிறான். குடிகாரனா பெண் குடிகாரனா.